ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Chithu's கிச்சன்லேருந்து நான் உங்கள் சித்ரா. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஆட்டு எலும்பு குழம்பு. அம்மா தான் இன்றைக்கி செய்ய போகிறாங்க. வாங்க என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். ஆட்டு எலும்பு அரை கிலோ, வெங்காயம் 150 கிராம், தக்காளி 3, தேங்காய் அரை முறி, கத்திரிக்காய் 3, துவரம்பருப்பு 50 கிராம், இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்ந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், குழம்பு மசாலா தூள் 100 கிராம், சீரகம் 1 ஸ்பூன், பெருஞ்சீரகம் 2 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், பட்டை 1 துண்டு, அன்னாச்சிப்பூ 1, கிராம்பு 2, ஏலக்காய் 2, கடுகு 1 ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி. இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரிஞ்சி இலை, அப்படி ரம்பா இலைன்னு சொல்லுவாங்க, பிரியாணி இலைன்னு. நம்ம வீட்டில் உள்ளது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன் ஒன்று. இது பட்டை இலைன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே வந்து ஆப்ஷன் தான், வீட்டில் இருக்கிறனால சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லா பொருளையும் ஷோ பண்ணிவிட்டு வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி செய்ய போகிறது அம்மா தான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையுமே வந்து தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கிறோம். ஜீரகம், பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய் எல்லாத்தையும் கலந்து நாம் அதை தனியாக கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம 100 ml ஆயிலை வந்து நம்ம அதில் ஊற்றிக்கிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு 1 ஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை கலந்து நல்லா அதை வதக்கணும். அப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை, அந்த பட்டை இலைலாம் வச்சுருக்கோம்ல, அதையும் கலந்துக்கலாம். அது உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் சேர்த்துக்கவும் வேண்டாம். இப்போ வெங்காயம் நல்லா முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா நாம் அதில் வெட்டி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வெந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அரை கிலோ எலும்பு, அதை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுது, எடுத்து வச்சுருக்கிற குழம்பு மசாலாத்தூள் எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் அந்த எண்ணெயிலே நம்ம பெரட்டணும். அப்போ தான் நமக்கு அந்த குழம்பு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். துவரம் பருப்பு 50 கிராம் கழுவி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் 3. கத்திரிக்காய் வந்து ஆப்ஷன் தான், துவரம் பருப்பும் அப்படி தான். நாங்கள் எங்கள் ஊரில் அந்த மாதிரி தான் செய்வோம். அதை தான் நான் இங்கே செஞ்சு காமிச்சிருக்கோம். தேங்காவையும் நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி கொத்தமல்லி இலையும் எடுத்து வச்சுருக்கிறத போட்டு உப்பு எங்களுக்கு வந்து இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் தேவைப்பட்டுச்சு. இப்போ நான் 2 ஸ்பூன் போட்டு குக்கரை மூடி வச்சிடுறேன். அப்புறம் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் நல்லா ஏர் போனதும் விசில் எடுத்துகிட்டு நாம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளோட குழம்பு எப்படி இருக்குன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஆட்டு எலும்பு குழம்பு நம்ம அம்மா டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.